நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வீட்டில் உதவியாளராக பணி செய்யும் குமார் அண்ணன் அவர்களின் பிறந்தநாள் தினம்தான் நேற்றைய தினம். இந்த பிறந்தநாள் என்று நமக்கு சொல்லும்போது நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் நமக்கு முன்னுக்கு வருகிறார். குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட சிறு வயதில இருந்தே கேப்டன் விஜயகாந்த் அவருடன் உதவியாளராக பணி செய்து கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்திலிருந்தே விஜயகாந்த் அவர்களுக்கு பல பணிகளை செய்தவர் இவர்தான். இப்போ நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூட எல்லா பிரச்சாரம் எல்லா இடத்திற்கும் ஒன்றாக வரக்கூடியவர் அண்ணன் குமார் அவர்கள் தான். இவர் பிறந்த நாள் நேற்றைய தினம். நமக்கு சில நினைவுகள் வரும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட உதவியாளர்கள் என்று இவர்கள்லாம் என்ன மாட்டா, தன்னோட வீட்டில் அண்ணன் தம்பி மாதிரி தான் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் குடும்பங்களில் ஒன்றாக. இவருக்கு போன வருஷம்தான் இரட்டை குழந்தை ஆண் குழந்தை பிறந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, கேப்டன் வந்து தன்னோட வீட்டில் தான் பிள்ளைங்க மாதிரி சண்முக பாண்டியன், விஜயபிரபாகரன் இவங்களோட ஒன்றா தான் அவங்க உதவியாளராக ஒன்றா சாப்பிட்றது, ஒன்றா இவங்களோட இருக்கிறது. கேப்டன் உடல்நலம் முடியாத போதும் கேப்டனோட இருந்தவரும் இவர் தான். இந்த அண்ணனை பொறுத்த வரைக்கும் நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நம் தெய்வத்துடன் கூட இருந்த குமார் அண்ணன் அவர்களுக்கு என்னோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை நம் பிடிஎன் சினிமாவுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இவர் கேப்டன் எங்கு சென்றாலும், ஷூட்டிங்காக இருக்கட்டும், எங்கு சென்றாலும் இவர் கேப்டனுடன் போவார். ஏன்னா நான் சிறு வயதிலிருந்தே கேப்டனுடன் இவர் பயணித்து வந்துட்டு இருக்கிறாரு. கேப்டனை பற்றி நல்லா தெரியும். சில விஷயங்களை கேப்டன் பசங்களும் சரி, விஜயபிரபாகரனும் சரி, சண்முகமும் சரி, தன்னோட அண்ணனாக தான் இவங்க கூட பழகுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்கன்னா ஒவ்வொருத்தரும் வேரியேஷன் பார்ப்பாங்க. நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா, ஐயோ இவங்க உதவியாளர், இவங்க இந்த வீட்டுக்கு வெளியே நிற்கணும், இவங்களை உள்ளே கூப்பிடப்படாது, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் தாங்க எந்த ஒரு வேறுபாடு இல்லாமல் தன்னோட உதவியாளர் கூடயே வச்சுக்கிடுவார், கூடயே வச்சுக்கிடுவார். அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையும் செய்து கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவருடன் பயணித்த நமது அண்ணன் குமார் அவர்களின் பிறந்த தினம் நேற்று இந்த வீடியோவை நம்ம போட வேண்டியது. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் செல்ல அன்பு சகோதரர், உடன் பிறந்த தம்பி அவர்கள் குமார் அவர்கள். அவரை நினைக்கும் போதெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவருடன் ஒவ்வொரு பிறந்த நாளும் ஒவ்வொரு டயத்திலும் இந்த கொரோனா காலத்திலையும் எடுத்து போட்டோ வெளியிடுவார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நம்ம கேப்டன் அடிக்கடி பார்ப்பது. அண்ணன் குமார் அண்ணன் அவர்களுக்கு PTN Cinema சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்.